ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் கோல்டு அப்படின்றதுனால வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு டேஸ்டியான ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் 2 வெங்காயம் 2 உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு இந்த ஸ்நாக்கை நீங்கள் செஞ்சிடலாம்.
2 உருளைக்கிழங்கு எடுத்து மேலே இருக்கிற தோலை சீவிட்டு இது போல் வந்து மெல்லிஸ் மெல்லிஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். 2 உருளைக்கிழங்கையும் அது போல் ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது ஒரு 4-5 ஸ்லைசஸ் ஒன்றா வச்சு வச்சு இந்த மாதிரி நல்லா மெல்லிஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ எண்ணெயில் சீக்கிரமாகவும் ஃப்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மொத்தமாக போடாமல் கொஞ்சம் நல்லா இது போல் மெல்லிஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்திருந்த 2 உருளைக்கிழங்கையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிஸாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் வெங்காயமே இல்லாமல் கூட பண்ணலாம். அப்படி வெங்காயம் சேர்க்காம பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அப்போ நான் சொன்ன மற்ற பொருட்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும் அளவு. பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போது இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் இல்லைன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது இந்த உருளைக்கிழங்கு வெங்காயத்தோட நல்லா அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது போல் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு நான் கடலை மாவை அளந்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பத்தலைன்னா ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா இது போல் ஸ்பூன் ஃபுல்லாக அளந்து சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வெறும் கடலை மாவு மட்டுமே வச்சு கூட செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. வெங்காயத்துலேயும் சரி உருளைக்கிழங்குலேயும் சரி ஈரப்பதம் அதிகமாக இருக்குன்றதுனால அதிலே நல்லா தண்ணி விடும். இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட நம்ம சேர்க்க வேண்டியதே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் மாவு பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை கப் கடலை மாவு சேர்த்துட்டு பாருங்கள், இது போல் இல்லை அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. கொஞ்சமாவது மாவு ஒட்டி இருக்கணும், அதுக்காக ரொம்ப மாவு தெரியணும் அப்படின்னு இல்லை. இது போல் வெங்காயம் உருளைக்கிழங்கு அதிகமாக தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் ஸ்டவ்வை கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உதிர்த்து உதிர்த்து போட்டுக்கலாம். இது நீங்கள் ஷேப்பாக கூட போட்டுக்கலாம். வடை மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணி கூட சின்ன சின்னதாக நீங்கள் வந்து ஷேப் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை இது போல் உதிர்த்தும் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். தீ ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக மட்டும் குறைச்சிக்கோங்க. அதுக்காக ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்போது கரெக்டாக குக் ஆகிட்டு வரும். இல்லைன்னா டக்குன்னு வந்து கலர் மாறிடும், நம்ம எடுத்துருவோம். ஆனால் உள்ள மாவு உருளைக்கிழங்கு அதெல்லாம் வெந்திருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிட்டு ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. கலரும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வடிகரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் செய்யும் போது. அப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். snacks சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எண்ணெய் இல்லாமல் இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நான் எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஈவினிங் டைமுன்னு மட்டும் இல்லாமல் இப்போது ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து இனி வீட்லேயே தான் இருக்க போகிறாங்க. அப்பப்போ சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னும் போது நீங்கள் டக்குன்னு வீட்டில் snacks கேட்டாங்க அப்படின்னா இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. கரெக்டாக உங்களுக்கு 15 நிமிஷம் தான் எடுக்கும். அதுக்கு மேலே டைம் போகவே போகாது. 2 வெங்காயம் 2 உருளைக்கிழங்கு வச்சு செய்யும் பொழுதே நீங்கள் 4-5 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு snacks வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.